பொது தேர்தலோ ஜனாதிபதி தேர்தலோ எந்த தேர்தலுக்கும் தமது கட்சி தயாராக உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் AnuraKumaraDissanayake தெரிவித்துள்ளார். மகரகமவில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு ஆதரவு வழங்கினால் தமது பயணம் அதனுடன் முடிவடைந்துவிடும் என மொட்டுக்கட்சி தற்போது நினைக்கின்றது. ஒத்துழைப்பை வேறு நபருக்கு வேட்பாளருக்கு வழங்கினாலும் தமக்கான எஞ்சியுள்ள வாக்குகள் ஜனாதிபதி தேர்தலின் போது அற்றுப்போய்விடும். வேட்பாளர் ஒருவரும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவர் யாராக இருந்தாலும் பாராளுமன்றம் கலைக்கப்படும். ஜனாதிபதி தேர்தலில் மொட்டுக்கட்சி தனித்து போட்டியிட்டால் கிடைக்கும் பிரதிபலன் பொது தேர்தலில் விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் விரைவில் பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என அவர்கள் எண்ணுகின்றனர். அன்றாடம் செய்திகளை உருவாக்குகின்றனர். அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான தேவை ஐக்கிய மக்கள் சக்திக்கும் உள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ஒருவர் வாக்குகளை பெறுவதில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வலுவான நிலை காணப்படுமாயின் சஜித் பிரேமதாசவை பொறுத்தமட்டில் அவருக்கு வாக்கு பலம் அதனை விடவும் குறைவாகவே காணப்படுகிறது. ஆகவே சஜித்தை நிறுத்துவதை விட ஐக்கிய மக்கள் சக்தியை போட்டியில் களமிறக்குவதே சிறந்தது. தேசிய மக்கள் சக்தியாகிய நாம் இரு தேர்தல்களுக்கும் தயார் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். அரசியல் அமைப்பின் பிரகாரம் இரு தேர்தல்களையும் நடத்துவதற்கான இயலுமை காணப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடத்தப்பட வேண்டியுள்ளது.